வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு மறுபடியும் விஜய் அவர்களை பற்றி, அவருடைய அரசியல் பிரவேசத்தில் அவருடைய நடவடிக்கைகளை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த வாரம் அவர் மக்களை சந்திப்போம் என்ற ஒரு நிகழ்ச்சியில் திருச்சி, மரக்கடை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய இடங்களில் அவர் மக்களை சந்திப்பதாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். அதுக்காக தனியாக கேரவன்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே வந்திருந்தாங்க. ஸோ இதை பற்றி என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி சமீபத்தில் அவருடைய இரண்டாவது மாநாடு நடந்தது. அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தேன். அந்த மாநாட்டில் அவர் ரெண்டு விஷயங்களை சொல்லியிருந்தார். ஒன்று என்னுடைய கொள்கை எதிரி பிஜேபி, அப்புறம் அரசியல் எதிரி திமுக அப்படின்று சொல்லியிருந்தார். கொள்கை எதிரி பிஜேபி என்று சொல்கிறார். ஆனால் இவருடைய கொள்கை என்ன என்பதை பற்றி கூட மக்களுக்கு இதுவரையும் அவர் தெளிவுபடுத்தவில்லை. அதை ஏற்கனவே அந்த வீடியோவில் நான் விளக்கியிருந்தேன். அதுக்கு அடுத்தபடி அரசியல் எதிரி திமுக என்று சொல்கிறார். அரசின் செயல்பாடுகளை பற்றி கூட அவர் சொல்வதில்லை. அதாவது அவர் இதை செய்தீர்களா அதை செய்தீர்களா என்று ஜெயலலிதா பாணியில் ரெண்டு கேள்வி கேட்டுவிட்டு அப்படி மக்களை ஒரு மாற்றத்துக்காக மக்களை தயார் செய்வதாக அப்படி ஒரு போக்கு காட்டிக்கொண்டு அந்த மாநாட்டில் அவர் பேசி கொண்டிருந்தார். அதில் முக்கியமாக பார்க்கணும்னா இன்றைக்கி இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறது. மற்ற மாநிலங்களில் ஒப்பிடுகையில் தமிழகம் உண்மையிலேயே சிறந்த மாநிலமாக இருக்கிறது என்று மத்திய அரசே ஒப்புக்கொண்ட ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தின் செய்திகள் செயல்கள் சரியில்லை என்று இவர் சொல்வது எந்த அளவில் மக்கள் மத்தியில் இது எடுபடும் என்றது தெரியவில்லை. ஏதோ ஒரு போக்குக்காக ஒன்று செய்யலாம், இது செய்தியா செய்திகளை கேட்கலாம். ஆனால் அது மக்கள் மன்றத்தில் அந்த அளவுக்கு எதிர்கொள்ளுமா என்று தெரியவில்லை. அதே போல் 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சியில் எதுவுமே செய்யாமல் இருந்த ஒரு ஆட்சி, அது கூட கம்பேர் பண்ணும்போது டிஎம்கே நிச்சயமாக நன்றாக செய்திருக்கிறது, கண்கூடாக மக்கள் பார்க்கிறார்கள். ஆகவே செயல்படவில்லை என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு இவர் ஒரு அரசியல் செய்வது மக்கள் மன்றத்தில் எடுபடாது என்பது என்னுடைய கருத்து. இரண்டாவதாக ஊழலை பற்றி பேசினார். ஊழலை எதிர்ப்பதற்காக திமுக எதிர்க்கிறோம் அப்படின்றவர் பேசுகிறார். ஆனால் 10 ஆண்டுகளாக ஊழல் தவிர்த்து வேறு எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களிலும் எந்த விதமான கவனமும் செலுத்தாத அதிமுகவின் ஊழலை பற்றி ஒரு வார்த்தை கூட இவர் பேசுவதற்கு இவருக்கு தயாராக இல்லை. அந்த மாநாட்டில் ஒரு வார்த்தை கூட அதிமுகவை பற்றி பேசவில்லை. ஊழலை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் முதலில் அதிமுகவும் சேர்த்து தான் எதிர்க்க வேண்டும். அது என்ன ஊழல்னா திமுகவை மட்டும்தான் பேசணுமா? அது சரிப்படலை. ஏன்னா அது ஊழலுக்காக ஒரு தண்டனை பெற்று ஃபஸ்ட் அக்யூஸ்டு ஜெயலலிதா என்று அந்த தீர்ப்பில் வந்திருக்கணும். அவர் மரணமடைந்த காரணத்தினால் அவர் தண்டனையிலிருந்து தப்பித்து விட்டார். மற்றபடி அவருடைய கூட்டாளி என்று சொல்லக்கூடிய சசிகலா முதற்கொண்டு எல்லாரும் வந்து அந்த சொத்து குவிப்பு வழக்கும் சரி, மற்ற முறைகேடுகளிலும் அவர் தண்டனை பெற்றிருக்கிறார்கள். ஆக ஊழலுக்காக தண்டனை பெற்ற ஒரு ஆட்சி என்று சொன்னால் அந்த அதிமுக ஆட்சி என்று சொல்லலாம். ஆக ஆனால் அந்த அதிமுக ஆட்சியை பற்றி இவர் எந்த விதமான ஒரு கருத்துக்கள் கூட சொல்வதற்கு இவருக்கு தைரியம் இல்லை, தைரியம் இல்லை என்றே சொல்லலாம். மாநாட்டிலும் சரி, வேறு எங்கேயும் இல்லை, அதை பற்றி இல்லை. அதோட முக்கியமாக ஜெயலலிதா வந்து இவருக்கு ஆசி வழங்குவது போல் ஒரு போஸ்டர் வேலை அந்த மாநாட்டில் இருந்தது. அப்படின்னா ஊழலுக்காக சிறைக்கு சென்ற அதிமுக நிறைய இன்றைக்கும் நிறைய மந்திரிகள் மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஆனால் பிஜேபியோடைய ஒரு ப்ரொடெக்ஷன், அவங்களுடைய கவசத்தில் இவர்கள் இருக்கிற காரணத்தால் அவங்களுடைய ஊழல் புகார்கள் எதுவும் குற்றச்சாட்டுகள் எதுவும் அந்த அளவுக்கு விசாரிக்கப்படவில்லை. அதுதான் உண்மை. விசாரித்தால் உண்மை வெளியே வரும். ஆனால் விசாரணை நடக்காமல் 5 வருடங்கள் போய் கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய நிலைமை. ஆக ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் அதிமுக என்பது இல்லை. அப்படி இருக்கும்போது ஊழலில் ரெண்டு பேருமே ஊழலில் தலைச்சவங்க கிடையாது, திமுகவும் சரி அதிமுகவும் சரி. ஆகவே ஊழலை எதிர்க்கிறோம் என்று விஜய் சொன்னால் அதிமுகவில் சேர்த்து அவர் எதிர்த்தால் அவர் வந்து ஊழலுக்காக எதிர்க்கிறார் என்று சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து ஜெயலலிதாவோட ஆசையோட இவருக்கு கொடுக்குற போல் ஒரு போஸ்டர் வேறு அந்த மாநாட்டில் ஒட்டிக்கிட்டு இருந்தார். ஆகவே இவர் ஊழலை எதிர்க்கிறோன்னு சொல்கிறது எந்த விதமாக அர்த்தம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. இதெல்லாம் விவரமாக அந்த பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கு இந்த மக்களை சந்திப்போம் என்று சொல்கிற அந்த நிகழ்ச்சியில் இவர் வந்து ஒரு கேரவன் ஒன்று அரேஞ்ச் பண்ணிவிட்டு 1 கோடி ரூபாய் செலவு அந்த கேரவன், அது அவருடைய சொந்த விருப்பம், அதை நம்ம ஒன்றும் கருத்து சொல்லவில்லை. அதில் வந்து ஏர்போர்ட்லேருந்து திருச்சி மெயின் இடம், மரக்கடைன்ற ஒரு மெயின் இடம், அது மக்கள் கூடுகின்ற இடம். அந்த இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டம் கிடையாது, வண்டியிலேருந்தே பேசக்கூடிய ஒரு மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஸோ இதுக்கு வந்து தமிழக போலீஸ் வந்து அதுக்கு சில கட்டுப்பாடுகளோடு அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருந்தது. அதாவது மக்கள் அதிகமாக வந்து போக்குவரத்துக்கு தடை ஏற்படுத்தக்கூடாது, கூட்டம் வந்து இவ்வளோக்குள்ளே முடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாமல் மேலே நின்றுக்கிட்டு கையசைத்து கொண்டு ரோட் ஷோ மாதிரி செய்யக்கூடாது. ரோட் முக்கியமாக ரோட் ஷோ போல், அதாவது சாலையின் ஃபுல்லாக ரெண்டு பக்கம் மக்கள் இருந்து கொண்டு வண்டியை வந்து இவருடைய வண்டியை பார்த்துக்கொண்டு அந்த போக்குவரத்துக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ரோட் ஷோ என்பதற்கு அனுமதி இல்லை என்றது ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார், ரோட் ஷோவும் பண்ணலை. ஆனால் ரோட் ஷோவுக்காக கோர்ட்டு சரி போலீஸும் சரி என்ன காரணங்கள் சொல்லிதோ, அதாவது போக்குவரத்து தடை ஏற்படும் என்பது, அதை வந்து அழகாக நிரூபிச்சே காட்டினார் இவர். இவர் வந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அந்த மரக்கடை வர்றதுக்கு சாதாரண ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், 10-12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், மேக்ஸிமம் ஒரு 15-20 மினிட்ஸில் வந்து அங்கே வந்திருக்க முடியும். இவர் ரோட் ஷோ நடத்தி ரெண்டு பக்கம் மக்களை நிற்க வச்சு நடுவில் வண்டி வந்திருந்தால் கூட ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த மரக்கடைக்கு வந்திருக்க முடியும். ஆனால் 10:30 மணிக்கு அங்கே வர வேண்டிய அந்த பொதுக்கூட்டம் கிட்டத்தட்ட 2:30 மணிக்கு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த மரக்கடைன்ற போலீஸ் இந்த பப்ளிக் பிளேஸுக்கு வந்து அவர் வந்து சேர்ந்தார். அந்த அளவுக்கு வண்டியை வந்து ஆமை விட ஸ்லோவாக வேண்டுமென்றே எல்லா தொண்டர்களையும் நடு ரோடில் நிற்க வைத்து வண்டியை வந்து மூவ் பண்ண முடியாமல் செஞ்சு வண்டியை வந்து அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளத்தில் இவர்கள் மூழ்கி விட்டார்களாம், ஆக வண்டி கூட ஓட்ட முடியவில்லை என்று காட்டுவதற்காக காட்டிக்கொண்டு தெரு ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாக ஏர்போர்ட்லேருந்து இது வரைக்கும் மக்களை வந்து நிரப்பி சாலை ஃபுல்லாக நிற்க வச்சு வண்டியை ஓட்ட முடியாமல் செஞ்சு மெல்லமாக ஒரு ஒரு அடியாக வந்து வந்து கிட்டத்தட்ட 5-5.5 மணி நேரம் எடுத்துக்கொண்டது மரக்கடை வந்து சேருவது. அது வரைக்கும் மக்கள் வந்து குழந்தைகள்லேருந்து பெரிய மக்கள் பெண்கள்லேருந்து எல்லாரும் காத்து கொண்டிருந்தார்கள். அதாவது இது என்னன்னா இவர் வந்து காக்க வச்சு அவரோட மதிப்பை உயர்த்தி கொள்ள வேண்டும், அந்த ஒரே ஒரு செயலில் தான் இவர் அப்போலேருந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். சரியான சமயத்தில் போயிட்டு இருந்தால் இவரோட மதிப்பு போயிடுமில்ல. ஆக காக்க வைக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது, மக்கள் வெள்ளம் அதிகமாக இருக்குதுன்னு காட்டுவதற்காக இப்படி ஒரு ரோட் ஷோவோட மோசமாக வண்டியே ஓட முடியாமல் ரோட்டில் மக்கள் வந்து அப்படியே குவிந்து விட்டார்களாம் இவருடைய வண்டிக்கு முன்னாடி. இப்போ ஒரு 2 அடி கூட இல்லாமல் வண்டிக்கு முன்னாடி மக்களை நிற்க வச்சு நிற்க வச்சு வண்டி ஓட முடியாமல் அப்படியே காட்டிக்கொண்டு வந்து மரக்கடை வரைக்கும் வந்தார். அதுக்கப்புறம் அங்கே ஒரு பேசினார், அது வந்து சரியாக மக்கள் வரல, ஒன்றும் கேட்கல. அது யாரும் அதை பற்றி இவர் பேசுகிறத பற்றி யாரும் ஒன்றும் கவலைப்பட்டதாகவும் தெரியல. அந்த தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய எல்லாம் ஆவோன்னு சத்தம் போட்டு கொண்டிருந்தார்களுடைய இவர் என்ன பேசுகிறான்றது கேட்பதற்கு கூட அங்கே வந்து இவருடைய தொண்டர்கள் அங்கே தயாராக இல்லை. இதுதான் உண்மையான உண்மை. அதே போல் அங்கேருந்து அரியலூர் வருவதற்கு எப்போ வர வேண்டியது, அதுக்கப்புறம் ராத்திரிக்கு மேலே அங்கே வந்து அரியலூருக்கு வந்து அது மொத்தம் 3-4 இடங்களில் செய்ய வேண்டிய பிரச்சாரம் 2 இடங்கள் கூட முழுவதாக முடிக்க முடியாத வகையில் அவங்களுடைய பிரச்சாரம் முதல் பிரச்சாரம் அமைந்தது. இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த வந்து வேணும்னு ரோட் ஷோ மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தால் கூட 2 பக்கம் மக்களை நிற்க வச்சுட்டு நடுவில் பேரிகார்டு போட்டு இவர் வண்டி வந்து கிளியராக நடு ரோடில் வந்திருக்க முடியும். ஆனால் அதை வந்து செய்யாமல் அதை வந்து அவங்களுக்கு பர்மிஷன் இல்லைன்ற வந்து காரணம் காட்டிக்கொண்டு ரோட் ஷோனால என்ன பாதிப்பு நடக்கணும் அதை விட 10 மடங்கு பாதிப்பு மக்களுக்கு வர மாதிரி வேண்டுமென்று திட்டமிட்டு இது வந்து செஞ்சார் இவருடைய இவருடைய இந்த பிரச்சாரம் என்று அப்படி தான் தெரிகிறது பார்க்கும்போது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் அங்கே சேர்ந்துருக்கிறாங்கன்னு எடுத்துக்கோங்க, சும்மா ஒரு கணக்கு. இதில் ஒரு 1000 பேர் ஒழுங்காக இருந்து கையோட கை கோத்து கொண்டு நின்றுருந்தா கூட ரெண்டு பக்கமும் அவங்க கை கோத்து கொண்டு நின்று நடுவில் வண்டியை வந்து விட்டுருக்க முடியும். மக்களை வந்து உள்ளே வர விடாமல், வண்டியை பக்கத்தில் வர விடாமல் ஒரு 1000 பேர் ஜஸ்ட்டு வண்டி பஸ்ஸுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு 100 மீட்டருக்கு அவங்க வந்து இந்த பக்கம் ஒரு 100 பேர், அந்த பக்கம் ஒரு பேர் 100 பேர் நின்றுருந்தா கூட அந்த வண்டியை வந்து அந்த சாலையை வந்து சரியாக அந்த வண்டி கிளியராக போகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான ஒழுக்கமும் அங்கே காட்டப்படவில்லை. எந்த விதமான அது முறையாக செய்வதற்கான எந்த முயற்சி கூட எடுக்கவில்லை. எந்த அளவுக்கு மக்கள் வந்து வண்டிக்கு முன்னாடி நின்னா அந்த அளவுக்கு இவர் வந்து மெல்லமாக போகலாம், அப்படி தனக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, மக்கள் வெள்ளத்தில் நான் மூழ்கிவிட்டேன் என்று மக்களுக்கு காட்டுவதற்காகவே இந்த பிரச்சாரம் வந்து இந்த வாட்டி நடந்திருக்கிறது. இதை வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டும். இது அரசும் சரி போலீஸும் சரி அந்த மாதிரி வேண்டுமென்று மக்களுடைய போக்குவரத்தை 5 மணி நேரமாக முக்கியமான ரோடு அது, திருச்சி நகர்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய ரோடு எவ்வளோ முக்கியமான ரோடு, அந்த ரோடில் வந்து 5 மணி நேரம் டிராஃபிக்கை வந்து பிளாக் பண்ணி இருந்ததுன்னா அதுக்கு வேண்டிய அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க வேண்டாமா? அது கூட கேட்க செய்யாமல் இந்த டிராஃபிக் போலீஸு திருச்சி போலீஸ் வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் முக்கியமாக அங்கேருந்து வச்ச மாநகராட்சியிலும் சரி போலீஸில் வைத்த சில பேரிகார்ட்ஸ் எல்லாத்தையும் கூட இவங்க வந்து தொண்டர்கள் வந்து அதை உடைத்து தகர்த்து தூக்கி எறிந்ததாக தெரிய பத்திரிகைகள் செய்திகள் வந்தன. ஆனால் அதுக்கு கூட இவங்க வந்து எந்த விதமான ஆக்ஷனும் திருச்சி மாநகராட்சியும் சரி திருச்சி காவல்துறையும் எடுத்ததாக தெரியவில்லை. இது மாதிரி தான் அது இவருடைய அந்த தொண்டர்களுடைய ஒழுக்கத்தை பற்றி பார்க்கும்போது போன மாநாட்டிலே சில விஷயங்கள் வெளியில் வந்தது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட அவங்க வந்து 20% அந்த சேர்ஸ் போட்டது 20,000 சேருக்கு மேலே வந்து அங்கே வந்து உடைக்கப்பட்டிருக்கிற அந்த மாநாட்டில் போன மாநாட்டில் சப்ளை பண்ணவங்க கோயம்புத்தூர் திருச்சி இங்கேருந்து சப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் 100 சேர் சப்ளை பண்ணால் அதில் 20 சேரு உடைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மாநாடை சுற்றி இருக்கிற டாஸ்மாக் கடை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு கூட்டமும் இதுவும் அந்த என்ன ஒழுக்கமான மக்கள் வந்து தொண்டர்கள் இவர்கிட்ட இருக்கிறார்கள் இவர் காட்டுகிறார் என்றும் தெரியவில்லை. ஒழுக்கத்தை பற்றி இவர் பேசுகிறார், மாற்றம் வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் மொத்தமாக அந்த டாஸ்மாகோடைய கும்பல் தான் அங்கே இருந்தது. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ஃபுட்டு விற்கிறத பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தின்னு அங்கே இருக்கிற தொண்டர்களே சொல்லி கொண்டிருக்கிறார். தன்னுடைய ஓன் மாநாட்டிலேயே விற்கக்கூடிய ஒரு சில உணவுப் பொருட்களுடைய விலையை கூட இவங்கள் வந்து சரியாக கட்டுப்பாட்டோட ஒரு அந்த தொண்டர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஒரு அந்த விலையை கூட இவங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இவர்கள் வந்து நாட்டினுடைய விலைவாசி, நாளைக்கு ஆட்சிக்கு வந்து நாட்டின் விலைவாசி, பொருட்களின் விலைவாசி இவர்கள் எப்படி கட்டுப்படுத்துவார்கள்? இதெல்லாம் தான் பார்க்கணும். அந்த மாநாட்டில் விற்கக்கூடிய தண்ணீர், உணவு பொருட்களை முதற்கொண்டு 3 மடங்கு 4 மடங்கு காசில் வந்து விற்றுருக்குறாங்க மக்கள், அந்த வெண்டார்ஸ். அதை வந்து கூட இவங்க வந்து யாரும் கண்டுக்கிற மாதிரி தெரியல, குறை மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டாஸ்மாக்கு, அதிக உணவு, சேருங்களை உடைச்சது, அதெல்லாம் மாநாட்டில் நடந்தது என்றால் இன்றைக்கு வந்து இந்த போக்குவரத்து தடை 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 டிராஃபிக் பிளாக் ஒரு 5 மணி நேரம் வேண்டுமென்றே மெதுவாக வந்து மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்காகவே மக்களை வந்து வண்டிக்கு முன்னாடி நிற்க வச்சு அவங்கள வந்து ஒரு 10 பேர் சேர்ந்துருந்தால் கூட வழியை செய்ய விட்டுட்டு வண்டியை வந்து விட்டுருக்க முடியும். ஆனால் அதை செய்வதற்கு ஒரு முயற்சி கூட எடுக்காமல் மக்களை வந்து முன்னாடி நிற்க வச்சு நிற்க வச்சு நிற்க வச்சு எப்படி வேணால் நின்றுக்கோங்க, வண்டியை அலோவ் பண்ணலாம்னு கூட பரவாயில்ல, அப்படி காட்டிக்கொண்டு காட்டிக்கொண்டு இவர் வந்து 5 மணி நேரம் மெல்லமாக வந்து கடைசியில் அங்கே வந்து சேர்ந்தார். மக்கள் 10:30 மணிக்கு வந்த மக்கள் 10:30 மணிக்குன்னா அதுக்கு முன்னாடியே வந்திருப்பாங்க. 3:30 மணி 3 மணி பக்கத்தில் இவரோட பேச்சை கேட்கறதுக்காக அங்கே வந்து அவ்வளோ மணி நேரம் குழந்தைகளும் பெண்களும் அங்கே வந்து காத்து கொண்டிருந்தார்கள். ஆகவே இவருடைய ஒரே செயல் பார்த்தீங்கன்னா காக்க வச்சு காக்க வச்சு தன்னுடைய மதிப்பை உயர்த்தி கொள்ள வேண்டும். இதே தான் இவருடைய அணுகுமுறை இருப்பது. இது வந்து வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் அங்கே அந்த வண்டியை வந்து இவருடைய பிரச்சார வண்டியை வச்சு டிராஃபிக்கை பிளாக் பண்ணதுக்கு போலீஸும் சரி மற்றவங்களும் சரி இது மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை வந்து சும்மா வேடிக்கை பார்ப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இவருடைய அணுகுமுறையை மாற்ற வேண்டும். அதேபோல் இவர் வந்து அடுத்த முறையாவது மக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் இவருடைய பிரச்சாரம் இருக்க வேண்டும். அதுவும் முக்கியமாக இவர் என்ன சொல்ல நினைக்கிறாரோ அதை ஒழுங்காக கரெக்டாக சொல்லணும் ஒழிய சும்மானாலும் குறை மாடி சொல்லிக்கிட்டு மற்ற ஆட்சிகளோட மற்ற எதிர்கட்சிகள் சொல்வது போல் மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும் என்று அதுக்காகவே மட்டும் தான் வருவதாக காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றக்கூடாது. மாற்ற வேண்டும் சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.